அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஆரம்பம் முதற்கொண்டு அனைத்துமே சுழியம்தான். மனிதனின் வாழ்க்கை புனிதம்தான் என்பதனால், மனிதனின் வாழ்க்கை புனிதம்தான் என்பதனால் மண்ணுலகில் வாழும்படி விண்ணவனே படைத்து விட்டான். மனிதனின் வாழ்க்கை புனிதம்தான் என்பதனால் மண்ணுலகில் வாழும்படி விண்ணவனே படைத்து விட்டான். ஆரம்பம் என்னவோ அனைவருக்கும் சுழியம்தான். ஆரம்பம் என்னவோ அனைவருக்கும் சுழியம்தான். அதிலிருந்தே தொடங்குகின்றோம் அனைவருமே வாழ்க்கையினை. மழலை பருவம் மகிழ்ச்சியுடன் கழிந்த பின்பு, மழலை பருவம் மகிழ்ச்சியுடன் கழிந்த பின்பு ஓரைந்து வயதில் ஒன்றிரண்டு எண்ணியபடி ஓடியாடி விளையாடி உண்மையாக இருக்கின்றோம். ஓரைந்து வயதில் ஒன்றிரண்டு எண்ணியபடி ஓடியாடி விளையாடி உண்மையாக இருக்கின்றோம். பள்ளி பாடங்களை துள்ளி நாமும் படிக்கின்றோம். ஈரைந்து ஆண்டு முதல் எல்லாமே எண் கணிதம். ஈரைந்து ஆண்டு முதல் எல்லாமே எண் கணிதம். புரிந்தும் புரியாமல் போடுகின்றோம் பல கணக்கு. விரல் விட்டு எண்ணி விடைகளை கண்டறிந்து, விரல் விட்டு எண்ணி விடைகளை கண்டறிந்து வேண்டிய பாடங்களை வெல்வதற்கு கற்கின்றோம். மூவைந்து வயது முதல் முழு மதிப்பெண் பெறுவதற்கு, மூவைந்து வயது முதல் முழு மதிப்பெண் பெறுவதற்கு முயற்சி பல எடுத்து மும்முரமாய் படிக்கின்றோம். தேர்ச்சி பெற்ற பின்பு தேடித்தான் அலைகின்றோம். தேர்ச்சி பெற்ற பின்பு தேடித்தான் அலைகின்றோம். வேலை கிடைத்தால்தான் வாழவும் பிடிக்கும் என்று. ஐயைந்து வயது முதல் ஆரம்பமே அசத்தல்தான். ஐயைந்து வயது முதல் ஆரம்பமே அசத்தல்தான். அடிப்படை முதற்கொண்டு அனைத்திலுமே மாற்றம்தான். எண்ணி எண்ணித்தான் எதையும் நாம் செய்கின்றோம். எண்ணி எண்ணித்தான் எதையும் நாம் செய்கின்றோம். எண்ணஞ்சு வயது வரை இப்படியே வாழ்ந்துவிட்டோம். 40 வயது முதல் நாய்படாத பாடுதான். 40 வயது முதல் நாய்படாத பாடுதான். கடன் வாங்கி கழித்தபடி காலத்தை கடத்தினாலும், கடன் வாங்கி கழித்தபடி காலத்தை கடத்தினாலும் நோய் நொடி வந்து நொந்துதான் போகின்றோம். மருந்துகளையும் எண்ணி விருந்தாக உண்ணுகின்றோம்.
60 வயது முதல் அனைத்துமே எண்ணிக்கைதான். 60 வயது முதல் அனைத்துமே எண்ணிக்கைதான். வயதை எண்ணியபடி வாழ்நாளில் எண்ணுகின்றோம். வயதை எண்ணியபடி வாழ்நாளை எண்ணுகின்றோம். இறுதி நாள் வரையில் எத்தனையோ எண்ணல்கள். இறுதி நாள் வரையில் எத்தனையோ எண்ணல்கள். இறுதியில் வருகிறது எண் சுழியம் மட்டும்.